ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். வளமான வைகாசி மாதத்தில் நதிகளோட கதைகளை நம்ம கேட்டுட்ருக்கோம். நேற்று வந்து தாய்ப்பால் மாதிரி ஒரு நதி இருக்குன்னு சொன்னேன். எந்த நதி? அயோத்தியாவில் இருக்கிற நம்மளுடைய சரயு நதி. சரி, இப்போ ஒரு நதி இருக்குது. இந்த நதி வந்து தாய் மாதிரி. இந்த பேரை கேட்ட உடனே அந்த நதியோட பேரை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. சரி, என்ன பேர் அப்படின்னாக்கா நம்மளுடைய கண்ணன். கண்ணனையும் யமுனையும் பிரிக்கவே முடியாது. அந்த நதி வந்து யமுனை தான். கண்ணன் பிறந்தது வந்து சிறைச்சாலையில். ஆனால் கண்ணன் வந்து கோகுலத்துக்கு போகும்போது முதல் முதல்ல பார்த்தது யார்? நம்மளுடைய யமுனை தான். யமுனையை கடந்து தான் வந்து வசுதேவர் வந்து கண்ணனை கொண்டுட்டு போய் கோகுலத்தில் விட்டார். அதுக்கப்புறமேட்டு கண்ணனோட எல்லா லீலைகளும் நடந்தது நம்மளுடைய யமுனையில் தான். யமுனையில் தான் காளிங்க நர்த்தனம் பண்ணார். அதுக்கப்புறமேட்டு ராசலீலைகள் எல்லாமே பண்ணார். அது மட்டும் இல்லை, பிறந்ததுலேருந்து எல்லா விளையாட்டுகளுமே வந்து நம்மளுடைய கண்ணன் வந்து யமுனையில் தான் வந்து செஞ்சுருக்காரு. அதனால் யமுனை நதி வந்து எவ்வளோ புண்ணியம் அடைஞ்சிருக்குது. சரி, இந்த யமுனை எங்கேருந்து வருது அப்படின்னாக்கா இமயமலையிலேருந்து வருது. நம்மளுடைய கங்கை இருக்குல்ல, கங்கை நதியோட துணை ஆறு தான் வந்து நம்மளுடைய யமுனை. யமுனோத்திரி அப்படிங்கிற இடத்துல உற்பத்தி ஆகி உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் அந்த வழியாக நம்மளுடைய அலகாபாத்தில் வந்து சங்கமமாகுது. கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று நதிகளுமே அலகாபாத்தில் தான் சங்கமமாகுது அப்படின்னு சொன்னோம்ல. இந்த அலகாபாத்தில் தான் வந்து யமுனையும் சங்கமமாகுது. இந்த யமுனா நதி யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய சூரியனுடைய புதல்வி, யமதர்மராஜாவுடைய தங்கை. அதனால் இந்த நதியில் நம்ம நீராடணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து நீண்ட ஆயுள் கிடைக்குமா. அது மட்டும் இல்லை, அண்ணன் தங்கச்சி ஒற்றுமையுமே வந்து இந்த நதியில் நீராடனா கிடைக்குமா. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது யமுனையை போய் பார்த்துட்டு வாங்க. யமுனையை பார்த்தாவே நம்மளுக்கு எல்லாருமே கண்ணன் ஞாபகம் வந்துடும். கண்ணனுடைய அழகு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத யமுனையை பார்த்தா தெரிஞ்சிடும். இவ்வளவு புனிதம் வாய்ந்த இந்த யமுனை நதியை பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்குது? நம்மளுக்கு தான் இருக்குது. நதிகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுத்துக்கலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.